வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் அஜாக்ஸில் மாநகராட்சி அதிகாரிகளால் அகற்றப்பட்ட அதிமுக குடிநீர் பந்தலை மீண்டும் திறந்து வைத்தார் கே. குப்பன் Ex.MLA. AIADMK பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி ஆணைக்கிணங்க கோடை வெயில் தாக்கத்தால் பாதிக்கப்படும் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்கும் விதமாக குடிநீர் பந்தலை இன்று 15.5.2024 காலை திருவொற்றியூர் அஜாக்ஸ் மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளரும் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே. குப்பன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் பயணம் செய்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கும் ஆட்டோவில் பயணித்த பயணிகளுக்கும் மாநகராட்சி பேருந்தில் பயணித்த பயணிகளுக்கும் தர்பூசணி, மோர் உள்ளிட்டவற்றையும் வழங்கினார். அப்போது ஆட்டோ ஓட்டி வந்த பெண் ஆட்டோ ஓட்டுநருக்கும் தர்பூசணி, மோர் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதே இடத்தில் கடந்த 25.4.2024 K. குப்பன் Ex.MLA தலைமை மற்றும் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட குடிநீர் பந்தலை வடசென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ராயபுரம் ஆர். மனோ திறந்து வைத்திருந்தார். இப்பந்தலை 27.4.2024 அன்று தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இருப்பதாக கூறி அங்கு வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா புகைப்படம் மற்றும் எடப்பாடி கே. பழனிசாமி புகைப்பட பேனர்களை மாநகராட்சி அதிகாரி கிழித்து அகற்றி வைத்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு கே. குப்பன் Ex.MLA தலைமையில் மாநகராட்சி அதிகாரிகளின் நடவடிக்கைகளை கண்டித்து சாலை மறியல் போராட்டம் நடத்தப்பட்டது. மீண்டும் அதே இடத்தில் அதிமுக சார்பாக குடிநீர் பந்தலை அமைத்து பொதுமக்களுக்கு கோடை வெயிலின் தாகத்தை தீர்க்க குடிநீர் வழங்கும் பணி துவங்கியது மிக குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், பகுதி கழக பிற அணி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், புரட்சித் தலைவி அம்மா பேரவை, எம்ஜிஆர் இளைஞர் அணி, எம்ஜிஆர் மன்றம், மகளிர் அணி, மாணவர் அணி, இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை, தொழிலாளர் அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி, முன்னாள் வட்டக்கழக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிமுகவினருடன் பொதுமக்களும் பலர் கலந்து கொண்டனர்.